பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை போகிற ரோட்லைங்க நம்ம கேத்தனூரில் பார்த்திங்கன்னா விலை இருக்கிறதுலையே கம்மியான ரேட்டுக்குங்க ஒரு பதினாறு சென்ட் இடம் வந்திருக்குங்க. அது தார் ரோட்டு மேலேங்க. வீடு இருக்க ஏரியா தாங்க உங்களுக்கு. இந்த தார் ரோட்டு மேலே உங்களுக்கு இடம் விலைக்கு வந்திருக்கு. பதினாறு சென்ட்டுங்க. ரோடு பேஸ் உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு மேற்கு பார்த்த மாதிரி வருங்கண்ணா பதினாறு சென்ட்டுமே. ஒரு இது பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் சைட்டுங்க. ஒரு சைட்டுக்கு நாலு சென்ட்டுன்னு சொல்லி ஜாயிண்ட் சைட்டுங்க. இது நாலு சைட்டும் ஜாயிண்ட் சைட்டு உங்களுக்கு. ரோட்டோடத்துலேயே கரண்ட் இருக்குங்க உங்களுக்கு. கரண்ட் எடுக்கிற மாதிரி கரண்ட் லைன் இருக்குது. பக்கத்தில் பெரிய ஃபேக்ட்ரியெலாம் இருக்குது உங்களுக்கு. இல்லை இடம் நல்லா இருக்குங்க தார் ரோட்டு மேலே. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நேரில் வாங்க, பார்க்கலாம் இடத்த. சென்ட்டு அறுபத்தையாயிரரூவா ஃபைனல் கேட்குறாங்க. நீங்கள் எங்கே சுற்றினாலும் இந்த இந்த விலைக்கு பிடிக்க முடியாதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் நல்ல இடம் தான் உங்களுக்கு. கண்டிப்பாக விலை மாறுங்க. நம்பிக்கையோடு வாங்கி போடலாம். தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நேரில் வாங்க, நேரில் காட்டுற சைட்டை. பதினாறு சென்ட் எடுக்கணுமானு எடுக்கலாம். இல்லை தனியாக ஒரு சைட் ரெண்டு சைட் எடுக்கமா இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு வேறு ஏதாவது சைட் தேவைப்பட்டாலும் சரிங்க. இல்லை நம்ம சைட் ஏதேனும் பல்லடம் ஏரியாவில் இல்லை வீடு எதுவும் தேவைப்பட்டாலும் இல்லை வேறு ஏதாவது காடு தோட்டம் விற்கணுன்னாலும் சரிங்க, கண்டிப்பாக நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க. நல்லபடியாக வியாபாரம் பண்ணி தரோமுங்க. இது தார் ரோட்டு மேலேயே வந்துடுங்க சைட்டு உங்களுக்கு. இங்கே உங்களுக்கு நார்மலாகவே உங்களுக்கு எல்லா ஏரியாவும் உங்களுக்கு சென்ட் ஒரு லட்ச ரூபா ஆயிடுச்சு உங்களுக்கு. இது இருக்கிறதுலே விலை ரொம்ப சீப்பாக இருக்குங்க. தார் ரோட்டு மேலே வரும் உங்களுக்கு, அதை பார்த்துக்குங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். கரெக்டாக ப கேத்தனூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் வருங்க இந்த இடத்துக்கு. தார் ரோட்லேயே போய்க்கலாங்க. வேறு ஏதாவது தகவல் வேணுனாலும் என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். தகவல் சொல்கிறேன், கேட்டு கூட நேரில் வாங்க பார்க்குறேன்.